சென்னை பெரம்பூர்ல பகுஜன் சமாஜ்வாதி தேசிய கட்சியுடைய மாநில தலைவரான armstrong அவர்களை 6 பேர் கொண்ட மர்ம கும்பல் வந்துட்டு அவரை சரமாரியா வெட்டி படுகொலை செஞ்சிருக்கிற விஷயம்தான் இப்போ ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே இப்போ அதிர வச்சிருக்கு. நேற்றைய தினம் இரவு உண்மையாவே armstrong அவர்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தியும், armstrong அவர்கள் இங்க இருக்கிறத பத்தி யார் தகவல் கொடுத்தா அப்படிங்கறத பத்தியும், அவரை எப்படி ஸ்கெட்ச் போட்டு கொலை செஞ்சாங்க அப்படிங்கறத பத்தியும், கடைசி நிமிடத்துல armstrong அவர்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தியும், அவர் வெட்டுப்பட்டு துடிதுடிச்சு கடைசி நிமிடத்துல அவர் பேசியிருக்கிற விஷயங்கள் பத்தி மனசை பதற வைக்கிற பல முக்கியமான விஷயங்கள் இப்போ வெளியாகி இருக்கு. அதனுடைய முழு விவரங்களையும் நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் அப்படிங்கறது மட்டும் இல்லாம சிறந்த வழக்கறிஞராகவும் செயல்பட்டவர் தான் armstrong அவர்கள். தலித் சமுதாயத்துடைய பல்வேறு பிரச்சனைகளுக்காக போராடி இருக்கிறது மட்டும் இல்லாம அந்த சமுதாயத்துக்காக போராட நிறைய வழக்கறிஞர்களையும் உருவாக்கி இருக்காரு. தலித் சமுதாயம் மட்டும் இல்லாம எல்லா சமுதாய மக்களுக்கும் உதவுற வகையில பல்வேறு சிறப்பான விஷயங்களை செஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாம பல்வேறு பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்திருக்காரு. பரபரப்பான நபரா அறியப்பட்ட armstrong அவர்கள் இப்போ யாருமே எதிர்பார்க்காத நிலையில படுகொலை செய்யப்பட்டு அவருடைய இழப்பும் இப்போ பெரும் பரபரப்பாவே பார்க்கப்படுது. நேற்றைய தினம் மாலை ஒரு 6 மணி அளவுல சென்னை பெரம்பூர் சடையப்பன் தெருவுல armstrong அவர்கள் அவர் கட்டிட்டு வந்துட்டு இருக்கிற புதிய வீட்டுக்கு போயிருக்கிறது மட்டும் இல்லாம அங்க எல்லா விஷயங்களையும் பார்வையிட்டுட்டு அந்த வீட்டுக்கு முன்னாடி அங்க இருந்த தன்னுடைய 2 ஆதரவாளர்கள் கிட்ட பேசிட்டு இருந்திருக்காரு. முதல்ல 2 நபர்கள் வந்துட்டு இருசக்கர வாகனத்துல உணவு டெலிவரி செய்யும் உடை அணிஞ்சு armstrong அவர்கள் இருக்கிற ஏரியாவை சுத்தி வந்திருக்காங்க. இவங்க பேசிட்டு இருக்கிறதையும் நோட்டமிட்டு இருக்காங்க. அதன் பிறகு சரியான நேரம் பார்த்து 3 இருசக்கர வாகனத்துல 6 நபர்கள் அதே மாதிரி உணவு டெலிவரி செய்யும் உடை அணிஞ்சு வந்திருக்காங்க. இதுல ஒரே ஒரு நபர் முதல்ல பைக்கை விட்டு இறங்கி இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத நோக்கி வேகமா வந்திருக்காரு. அங்க பேசிட்டு இருந்த ஆதரவாளர் ஒருத்தர் ஏதோ நடக்க போகுது அப்படிங்கறத சுதாரிச்சு வந்த நபரை தடுத்து நிறுத்திருக்காரு. இதை பார்த்த மீதி இருந்த 5 பேரும் பைக்கை நிப்பாட்டிட்டு ஓடி வந்து சரமாரியா வெட்டியிருக்காங்க. 3 நபர்கள் இந்த 2 ஆதரவாளர்களை தடுத்து நிறுத்தி கத்தியால அவங்கள சரமாரியா தாக்கியிருக்காங்க. இன்னொரு ஒரு 3 நபர்கள் ஓட முயன்ற armstrong அவர்களை சரமாரியா வெட்டி தாக்கியிருக்காங்க. இதுல armstrong அவர்கள் ஓட முயன்ற போது அங்க இருந்த ஒரு சின்ன பள்ளத்துல காலை விட்டு தடுக்கி கீழே விழுந்திருக்காரு. அதன் பிறகு அந்த 3 பேரும் கண்ணு மூக்கு தெரியாம சரமாரியா வெட்டியிருக்காங்க. முதல்ல ஒரு ஆதரவாளர் சுதாரிக்கும் போதே அண்ணன் ஓடிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கடையில எல்லா விஷயங்களுமே நடந்து முடிஞ்சிருச்சு. வெட்டப்பட்ட நிலையில துடுதுடிச்சு கிடந்த armstrong அவர்கள் அங்க கூடி வந்த தன்னுடைய மற்ற ஆதரவாளர்கள் கிட்ட என்னைய எப்படியாவது காப்பாத்திருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாம சொல்லியிருக்காரு. சரமாரியா தாக்கிட்டு இந்த 6 நபர்களும் அதே வழியா இருசக்கர வாகனத்துல தப்பி ஓடி இருக்காங்க. இப்போ அதுக்கான சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி நம்ம எல்லாரையுமே பதற வச்சிருக்கு. அங்கிருந்த எல்லாரும் உடனடியா armstrong அவர்களை மீட்டு அப்போலோ மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்க armstrong அவர்கள் அனுமதிக்கப்படும் போதே மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துட்டு தான் சொல்லியிருக்காங்க.
அதன் பிறகு அவருடைய உடலை பிரேத பரிசோதனைக்காக சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்துல இப்போ போலீசார் உடனடியா வழக்கு பதிவு செஞ்சு குற்றவாளிகளை உடனடியா பிடிக்க 10 தனிப்படை அமைச்சு தீவிர தேடுதல் வேட்டையில இறங்கியிருக்காங்க. இதுல முக்கிய ஆதாரமா குற்றவாளிகள் எல்லாருமே தனித்தனியா ஆயுதம் கொண்டு வந்திருக்காங்க. அதுல ஒரே ஒரு நபர் மட்டும் ஒரே ஒரு கத்திய சம்பவ இடத்துல விட்டுட்டு போயிருக்காரு. இப்போ இந்த ஆதாரங்கள் வச்சும் சிசிடிவி ஆதாரங்கள் வச்சும் தனிப்படை போலீசார் ரொம்பவே தீவிரமான விசாரணையில இறங்கியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, காவல்துறை தரப்புல இருந்து இந்த பரபரப்பு விஷயத்துல 8 குற்றவாளிகள் சரணடைஞ்சிருக்கிறதாகவும் அவங்களோட தீவிர விசாரணைகள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ காவல்துறை வந்துட்டு முதல் கட்டமா armstrong அவர்கள் இங்க இருக்கிறத யாரு அவங்களுக்கு தகவல் கொடுத்தா அப்படிங்கறத பத்தி செல்போன் நெட்வொர்க் மூலியமா கண்காணிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ அந்த பகுதியில ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறது மட்டும் இல்லாம பகுஜன் சமாஜ் கட்சியோட ஆதரவாளர்கள் எல்லாரும் கண்ணீர் விட்டு அழுது அவங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாம காவல்துறை உடனடியா அந்த குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி போராட்டங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்கள் அதிகமா புழங்குற அந்த ஏரியாவுல எப்படி இவ்வளவு தைரியமா வந்து இப்படி ஒரு காரியத்தை செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பகுதி மக்கள் எல்லாருமே பெரும் அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. இந்த அதிர்ச்சியான சம்பவத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.